கிளிப்பை காட்டும் போது அதுல நம்ம பலது வந்து கத்துட்டு இருக்கோம். அதாவது வந்து தியானத்தை வந்து நம்ம பரப்பணும். தியானத்தை நம்ம வந்து கத்துக்கிறது மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து என்ன நம்ம கத்துக்கிறோமோ அதை நாம் வந்து மத்தவங்க கிட்ட நாம வந்து பகிரும் போது அது பல மடங்காக பெரு பெருகுகிறது. அதான் வந்து பத்ரிஜி சார் வந்து சொல்லுவாரு, உனக்கு வந்து ஏபிசி தெரிஞ்சா ஏவை சொல்லிக் கொடு, ஏபிசி தெரிஞ்சா ஏபிசியை சொல்லிக் கொடு, இல்ல உனக்கு ஃபுல்லா தெரிஞ்சதா அதையும் சொல்லிக் கொடு. நமக்கு எவ்வளவு தெரியறதோ அந்த ஒரு அறிவை நம்ம மத்தவங்க கிட்ட பகிரணும் அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்ப்போம். அதாவது நம்ம இந்த தியானம் செய்யறதுங்கிறது வந்து ரொம்பவே ஒரு எளிமையான தியானமாக இருக்கு. ஏன்னா எங்க போனாலும் நம்ம வந்து எந்த இடத்துல வேணாலும் நம்ம செய்யலாம். நம்ம வந்து மத்தவங்களுக்கும் ஈஸியாக சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா அந்த சொல்லி கொடுக்கிற அந்த தியானம் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப எளிமையாக இருக்கிறதுனால நமக்கு சொல்லி தரதும் வந்து எளிமை. அதை வந்து யாரு வாங்கிக்கிறாங்களோ அவங்க வந்து அதை வந்து பிராக்டிஸ் பண்ணும்போது, அதாவது பயிற்சி செய்யும் போது கூட அது ரொம்ப எளிமையாகவே இருக்கு. அதாவது நம்ம என்ன பண்றோம், ஜஸ்ட் நம்ம உட்கார்றோம், நம்ம மூச்சை வந்து நம்ம கவனிக்கிறோம். அந்த மூச்சை வந்து உள் மூச்சு வெளி மூச்சு ரெண்டத்தையும் நம்ம கவனிக்கும் போது நம்ம வந்து கண்ணையும் மூடிக்கிட்டு இருக்கும்போது நாம வந்து அந்த ஆற்றலை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒண்ணு. இந்த எளிமையான ஒண்ணை வந்து நம்ம எங்க வேணா உட்காந்துக்கலாம். அதாவது வந்து தனியாக வந்து ஒரு விதமான ஆஹ் ஒரு தயார் பண்ணிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இங்க எப்படி பண்ணணும், அந்த ரூம்ல போகணும், இங்க பண்ணணும், இந்த ஒரு யோகா மேட்டை போடணும், அப்புறம் வந்து அப்படி நமக்கு பல வகையான ஒரு ஆஹ் ஒரு ரூல்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க சேர்ல உட்காந்துக்கிறீங்களா, கீழே உட்காந்துக்கிறீங்களா, இல்ல வந்து நீங்க ஒரு பத்து நிமிஷம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்றீங்களா, இல்ல நீங்க வந்து ரயில்ல வந்து பயணம் செய்கிறீங்களா, பயணம் செய்யும் போது பண்ணலாமா, அப்படி எந்த இடத்துல வேணாலும் எப்ப வேணுமானாலும் நாம இந்த தியானத்தை வந்து செய்யலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு, நம்ம தியானம் செய்யணும். அது தினம் நாம தியானம் வழக்கமாக செய்ய வேண்டும். அதாவது இன்னொன்னு சொல்லுவாங்க, அதாவது ரேபிட் Meditation அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த முயல் Meditation அப்படின்னு கூட நம்ம கரெக்டா சொல்லணும்னா சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு நாள் பண்றோம், அப்புறம் ரெண்டு நாள் விட்டுடுறோம், திரும்பி பண்றோம், திரும்பி நாலு நாள் வந்து பண்றோம், விட்டுடுறோம். ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு தியானத்தை நம்ம இதுக்கு முன்னாடி கத்துட்டு இருந்தா கூட நமக்கு அந்த மாதிரிதான் இருக்கும். கத்துப்போம், கொஞ்ச நாள் பண்ணுவோம், விட்டுடுவோம், கத்துப்போம், கொஞ்ச நாள் விட்டுடுவோம், அந்த மாதிரியே ஆயிட்டு இருக்கும். ஆனா வந்து நம்ம வழக்கமாக நம்ம பண்ணும்போது அந்த தியானத்துக்கு வந்து பலனே வேறையாக இருக்கு. ஏன்னா வந்து நம்ம வந்து இந்த தியானத்தை ஆரம்பிக்கும் போது நமக்கு பல வகையான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு, நமக்கு பல வகையான தேவைகள், இது சரியாகணுமா அது சரியாகணுமா அப்படின்னெல்லாம் கூட நமக்கு வந்து மனசுல வந்து ஒரு எண்ணங்கள் இருக்கு, ஒரு எதிர்பார்ப்புகளும் இருக்கு. அப்படி நம்ம எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம கூட இந்த தியானத்தை நம்ம பண்ணலாம். ஆனா நமக்கு பண்ணும்போது நம்ம வந்து தியானத்தை பண்ணி ஒரு இடத்துக்கு நம்ம வரோம், வரும்போது திடீர்னு என்னமோ ஆகுது, அதை நம்ம விட்டுடுறோம். திரும்பி நாம எவ்வளவு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்தோம்னா அஞ்சு கிலோமீட்டர் நம்ம விட்டுட்டு திரும்பி ஒன்னாம் கிலோமீட்டருக்கு நடந்து போறோம். திரும்பி வந்து நம்ம ஒரு ஆறு கிலோமீட்டர் நடக்கிறோம், திரும்பி போயிடுறோம். நம்மளுடைய பயிற்சிகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி இல்லாம ஒரு தடவை நம்ம ஆரம்பிச்சோம்னா கண்டினியூஸாக நடந்து போறதுதான் நமக்கு வந்து இந்த தியான பயிற்சி வந்து நமக்கு பலனளிக்கக்கூடிய ஒண்ணு. அப்படிப்பட்ட இந்த தியானத்துல வந்து இன்னைக்கு நாம வந்து வெற்றிடம் அப்படின்னு சொல்ல போறோம். அதாவது வெற்றிடம்னா வந்து எம்டினஸ் அப்படின்னு சொல்றோம். அந்த வெறுமை அப்படின்னு சொல்லலாம், அல்லது வெற்றிடம் அப்படிங்கிறது ரொம்ப இதுவாக இருக்கு. இந்த வெற்றிடம்ங்கிறது அந்த எம்டினஸை பத்தி இன்னைக்கு நாம கொஞ்சம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்ச பின்னாடி நம்ம தியானம் செய்ய போறோம். அந்த தியானத்துக்கு அப்புறமா நம்ம கூட வந்து சென்னிமலை அருணாசலம் சார் வந்து நம்ம கூட வந்து இன்னைக்கு அவரோட தியான அனுபவங்கள் எப்படி, அவர் எப்படி இதற்கு வந்தார் தியானத்துக்கு, அந்த மாதிரி இதை வந்து அவர் நமக்கு பகிர்ந்து கொள்ள போறார். அவர் வந்து சென்னையில இருக்கக்கூடிய லீ ராயல் மெரிடியன் அப்படிங்கிற ஹோட்டல்ல அவர் வந்து நிர்வாக இயக்குனராக இருக்கிறார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம அதுக்கப்புறமாக கேட்கலாம். இப்ப வந்து நாம முதல்ல வெற்றிடம் அப்படிங்கிறதுனா என்னன்னு பார்க்கலாம். இந்த வெற்றிடம்ங்கிறது வந்து நாம வந்து தினமும் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த தியானம் செய்யும் போது, அதாவது நம்ம ஆனாபானா சதி தியானம் செய்யும் போது நாம இந்த வார்த்தையை அடிக்கடி கேட்கிறோம். அதாவது இந்த ஆனாபானா சதி தியானம்ங்கிறவர் வந்துல பாலி மொழியில வந்து ஆனா அப்படின்னு சொன்னா உள்மூச்சு, அப்பானா அப்படின்னு சொன்னா வெளிமூச்சு, சதி அப்படின்னா அதனோடு ஒன்றாக இருத்தல். அதாவது நம்ம மூச்சோட ஒன்றாகி இருக்கிறது தான் இந்த தியானம். இந்த மூச்சோடு நம்ம ஒன்றாகும் போது நமக்கு பல வகையான நன்மைகள் கிடைக்கின்றன. இதுல வந்து நம்ம என்ன பண்ண போறோம், கண்ணை மூடிக்கிறோம். நாம வந்து நம்ம மூச்சை வந்து நாம கவனிக்கிறோம். அப்படி மூச்சை கவனிக்கும் போது நாம வெற்றிடத்துக்குள் செல்கிறோம். அந்த வெற்றிடத்துக்கு போகும்போது நமக்கு ஆற்றல் கிடைக்கிறது அப்படின்னு நாம இந்த தியானம் பண்ணும்போது சொல்லுகிறோம், நாமளும் அதை செய்கிறோம். அந்த வெற்றிடம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த வெற்றிடம் அப்படிங்கிறத வந்து நம்ம சரிவர புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம தியானத்துல ஆழமாக போகலாம். ஏன்னா அந்த வெற்றிடம்ங்கிறது நமக்கு சரியாக தெரியல, அப்படி புரியல அப்படிங்கிற ஒரு நிலை நமக்கு இருக்குமானா நம்ம வந்து தியானத்துல ஆழமாக போக முடியாது. அந்த ஆழமாக போகணும்னா இதை நாம சரிவர புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லது.
அதாவது இதுல வந்து நமக்கு அற்புதம் அப்படின்னு சொல்றோம். அந்த அற்புதம்னா எப்படி நமக்கு அற்புதம்ங்கிறது வந்து நம்ம எதிர்பாராம நடக்கக்கூடிய ஒண்ணு. இன்னொன்னு வந்து நம்ம வந்து வாழ்க்கையில வந்து ரெகுலரா, அதாவது வழக்கமாக நடக்காத ஒண்ணாக இருக்கணும். அதாவது விதி விலக்காக ஒண்ணு இருக்கணும். அடுத்தது வந்து நமக்கு அறி அறிவுக்கு புலப்படாம இருக்கிறது தான் அதிசயம் அப்படின்னு அற்புதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது அற்புதமாக இருக்குன்னு நம்ம சொல்லும் போது அந்த அற்புதம் வந்து பத்தோட பதினொன்னாக இருக்க முடியாது, அது பத்துல ஏதாவது ஒன்னாகத்தான் இருக்க முடியும். அதே மாதிரி நமக்கு வந்து அந்த எதிர்பார்ப்புகள் வந்து எப்படி இருக்குங்கிறதே தெரியாம நடக்கக்கூடியதுதான் அந்த அற்புதம் அப்படிங்கிறது. அந்த அற்புதம் வந்து இப்ப நம்ம வந்து என்ன சொல்லலாம்னு கேட்டோம்னா, ஒரு உதாரணத்துக்கு வந்து நமக்கு வந்து தஞ்சை பெரிய கோவில் இருக்கு. இந்த தஞ்சை பெரிய கோவில் பார்த்தோம்னா அந்த கோபுரத்தோட நிழல் வந்து பூமியில படுறது இல்லை. அது மத்தியானம் பன்னெண்டு மணி ஆகட்டும், ஒரு மணி ஆகட்டும், பதினோரு மணி ஆகட்டும், ரெண்டு மணி ஆகட்டும், அதாவது அந்த தஞ்சை பெரிய கோபுரத்தினோட நிழல் வந்து பூமியில படுறது இல்லை. அதாவது அதோட நிழலை நம்மளால பார்க்க முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. அப்படிப்பட்ட ஒரு கட்டடக்கலையானது வந்து என்ன நம்ம சொல்றோம், அற்புதமான கட்டடக்கலை. ஏன்னா அந்த மாதிரி இன்னொரு கோவில் இல்லை, அந்த மாதிரி இன்னொரு கோபுரம் இல்லை. அது மாதிரி வந்து அவங்க கட்டினது வந்து ஒரு வழக்கத்திலேயே இல்லாம புது வகையா கட்டியிருக்காங்க. அதனால நாம வந்து ஒரு அற்புதம் அப்படிங்கறது வந்து இந்த கட்டடக்கலையை நாம சொல்லலாம். அற்புதமான கட்டடக்கலை. அந்த அற்புதமான கட்டடக்கலை கட்டடக்கலையால இன்னைக்கு வந்து அது வந்து தனியாக நிக்கிறது. நமக்கு அந்த கோவில்ங்கிறத வந்து தனியாக நிக்கிறது. இது வந்து அதிசயம். ஏன்னா அதிசயம் நம்ம எதுக்காக சொன்னோம்னா, ஒரு சில இதுதான் அதிசயமாக நமக்கு இருக்க முடியும். எல்லாமே நமக்கு அதிசயமாக இருந்தா அது வந்து வழக்கமான ஒன்னாக ஆயிடும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நமது வாழ்க்கையில அடிக்கடி நடக்குமானா எப்படி இருக்கும்? இது வந்து நினைச்சு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நினைச்சு பார்த்தா போது அப்படி கூட நடக்கலாமா, அதிச நம்ம அற்புதம்னு சொல்றது என்ன அடிக்கடி நடக்கலாமா அப்படிங்கிறது நமக்கு மனசுக்குள்ள வரும். ஆனால் அப்படி பல அற்புதங்கள் நமது வாழ்க்கையில் நாம இந்த தியானம் செய்யும் போது நடக்கிறது. அதாவது இந்த தியானம் செய்யும் போது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல வந்து ஒரு குவாண்டம் ஆற்றல் புலன் அப்படின்னு சொல்றோம். அதாவது வந்து குவாண்டம் எனர்ஜி ஃபீல்டு அப்படின்னு சொல்றோம். அந்த ஒரு ஃபீல்டு இருக்கு. அந்த ஃபீல்டுக்குள்ள வந்து நமக்கு எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் இருக்கு. என்ன வேணா வந்து நமக்கு அதுல கிடைக்கலாம். அதாவது இன்ஃபைனைட் பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து கணக்கே எடுக்க முடியாத அளவுக்கு எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. நமக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை? ஒரு புகழ் தேவையா, பணம் தேவையா, இல்ல நமக்கு வந்து உடல் நலம் தேவையா, இல்ல எது தேவை நமக்கு? இப்ப வந்து நம்ம கேரியர்ல வந்து நல்லா வரணுமா, அந்த மாதிரி நல்லா வந்து ஒரு புகழ்பெற்ற ஆளாக ஆகணுமா, எதுவாக இருந்தாலும் நமக்கு வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் அந்த ஆற்றல் புலத்துக்குள்ள இருக்கு. அந்த ஆற்றல் புலத்துக்குள்ள எப் எல்லா வகையான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அந்த சாத்தியக்கூறுகள் உள்ள அந்த ஒரு ஒரு நம்ம அந்த புலத்துக்குள்ள நாம போகிறோம். அப்படி போகும்போது நமக்கு என்ன தோன்றது, நாம எல்லாமே ஆற்றலாக நாம வந்து உணர ஆரம்பிக்கிறோம். அதாவது அந்த குவாண்டம் புலத்துக்குள்ள எப்படி இருக்குன்னா, நாம எல்லாருமே ஒரு ஆற்றலாக இருக்கிறோம். அதாவது ninety nine point nine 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 percent ஆற்றலாக நம்ம இருக்கோம். ஆனா பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒரு பர்சன்ட் தான் வந்து நாம வந்து இந்த பருப்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேட்டராக இருக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம், இந்த சின்னோண்டு பர்சன்ட் அது கூட நம்ம சொல்லுவோம், நம்ம வந்து அந்த புள்ளி வச்சு பண்றக்கூடிய ஒண்ணு கூட கூடியாது, ஒண்ணு கூட குறைச்சலான ஒண்ணு பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆஹ் இத்தனோண்டு ஒரு போர்ஷனை வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை நடத்துறோம். அதாவது நம்ம வாழ்க்கை ஃபுல்லாவே நாம வந்து இந்த பருப்பொருளை சுத்தி தான் இருக்கும். இந்த பருப்பொருள் என்னன்னா என் வீடு, என் காரு, என்னோட மனைவி, என்னுடைய இது, இப்படி நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அந்த வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றோடவே நாம வந்து ஒன்றி போயிடுறோம். அதுக்கு மீறி போகிறது இல்லை. அதனால நமக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு ஆற்றலா, நமக்கு ஒரு சக்தி இருக்கா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாம நாம வாழ ஆரம்பிக்கிறோம். அவ நம்ம இந்த தியானம் பண்ணும்போது அந்த நிலையை விட்டு நாம வெளியே வந்து நானும் ஆற்றல் அப்படிங்கிறது உணரக்கூடிய ஒரு நிலை இந்த தியானத்துல நமக்கு கொடுக்கறது. அது மட்டும் இல்ல, நாம வந்து இந்த ஆஹ் இது சொல்றோம் இல்லையோ, இந்த பருப்பொருளை சுத்தி நம்ம என்ன இருக்கோம்னு கேட்டோம்னா எல்லாமே வந்து நமக்கு எண்ணங்கள் வழியாகத்தான் வருது. ஒரு நாள்ல வந்து ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் எண்ணங்கள் வ வந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. அந்த ஆராய்ச்சியில பாத்தீங்கன்னா எல்லாமே நமக்கு எண்ணம் கண்டினியூஸா உட்காந்துட்டு இருந்தோம்னா ஏதோ ஒரு எண்ணங்கள் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. வேணுமோ வேண்டாமோ அந்த எண்ணங்கள் வருது. அந்த எண்ணங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு வகையான ஒரு வடிவம் இருக்கு, ஒரு உருவம் இருக்கு, அதாவது ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். அது கண்டிப்பாக அதுக்கு இருக்கு. அதனால நம்ம வந்து எண்ணம்னு வரும்போது அதோட ஒரு வடிவம் நமக்கு வர்றது. அப்படி அது எதோட இணைந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு அந்த நினைவுகளானது நம் என் நம்மளை பத்தி இருக்கும். அதாவது என்னை பத்தி இருக்கலாம், உங்களை பத்தி இருக்கலாம், அந்த மாதிரி யா நமக்கு இப்போ ஒரு மனிதர்களை பற்றிய ஒன்றாக இருக்கலாம். ரெண்டாவது இடத்தை பத்தி இருக்கலாம், ஏதாவது ஒரு இடம், இல்லைன்னா ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நமக்கு வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளாக இருக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம வந்து ஏதாவது நம்ம வீட்டுல வந்து இருக்கக்கூடியதோ ஏதோ ஒரு உயிரினங்கள் அந்த மாதிரி இதுவாகவும் நமக்கு இருக்கலாம். அந்த மாதிரி நமக்கு வந்து ஏதோ ஒன்றை பத்தி தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு நாள்ல உக்காந்து நம்ம எண்ணத்தை கவனிச்சோம்னா இந்த சர்க்கு இதுக்குள்ளேயே தான் திரும்பி திரும்பி ஓடும். அதாவது நான் வந்து முன்ன வந்து நான் சென்னையில இருந்தேன், அந்த வீட்டுல நான் இருந்தேன், இந்த வீட்டுல நான் இருந்தேன், அந்த வீடு அப்படி இருந்தது, இந்த வீடு இப்ப வந்து அவ்வளவு வசதியா இல்லை, ஆர் இப்ப முன்ன இருக்கிறதுக்கு வந்து நாம வந்து இப்ப வந்து இன்னும் வசதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு எண்ணம் அப்படி போயிட்டே இருக்கும் நமக்கு.
இல்லைன்னா வந்து நம்ம வீ நம்ம வீட்டை பத்தியோ நம்ம குழந்தைகளை பத்தியோ அப்படி ஏதாவது ஒன்றை பத்தி தான் நம்ம நினைப்போம். இல்லைன்னா நம்ம வீட்டுல வந்து ஒரு நாயை வளர்க்கலாம், ஒரு பூனையை வளர்க்கலாம், இல்ல அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் அதை பத்தி இருக்கலாம். அதாவது நம்ம எண்ணம்ங்கிறது எல்லாமே இதுக்குள்ளதான் சுத்தி சுத்தி வருது. இப்படி சுத்தி வரும்போது அதுக்கு ஒரு கால வரையறை இருக்கு. இந்த கால வரையறை எப்படி இருக்குன்னா அது நேற்றாக இருக்கலாம், இன்னைக்காக இருக்கலாம், நாளைக்காகவும் இருக்கலாம். இப்ப வந்து நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன் நான் என்னை பத்தி நினைக்கலாம், இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன் அதையும் நான் நினைச்சுக்கலாம், ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறதையும் நாம நினைச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணங்களுமே இதே சுத்தி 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 தான் நம்ம வருது. நமது வாழ்க்கை இந்த எண்ணங்களோடையே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா சேர்ந்து இருக்கு. அந்த கால வரையுள்ள ஒரு எண்ணங்களோட நம்ம வாழ்க்கை போகிறதுனால நம்ம வேற எதை பத்தியுமே நம்ம நினைக்கிறது இல்லை. இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நாம வந்து இது ஆஹ் அதுக்குள்ளேயே நம்ம சுத்திட்டு வரோம். அதாவது நம்ம செக்கு மாடு அப்படின்னு சொல்லுவோம். செக்கு மாடுங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு அது புதுசாகவும் இருக்கலாம். செக்கு மாடுனா முன்ன இப்ப வந்து நம்ம வந்து சொல்றோம் கோல்டு பிரஸ்ட் ஆயில் அப்படின்னு எல்லாம் சொல்றோம். அதாவது அந்த மாதிரி வரும்போது முன்ன காலத்துல எல்லாம் வந்து ஒரு செக்கு அப்படிம்பாங்க, ஒரு பெரிய மரப்பாத்திரம் மாதிரி இருக்கும், பெருசா இருக்கும். அது வந்து ஒரு தனியான ஒரு ஆஹ் ஒரு இதுல ஒரு வெட்ட வெளியில போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய நிலத்திலேயோ இல்ல நம்ம வீட்டுல வந்து ஒரு திறந்த இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து போட்டிருப்பாங்க. அந்த இதுக்குள்ள வந்து என்ன எண்ணெய்க்கு தேவையான எந்த ஒரு விதைகள் இருக்கோ, அது வந்து கடலைக்காயாக இருக்கலாம், எள்ளாக இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு போட்டுருவாங்க. போட்டுட்டு அதோட ஒரு ஒரு கயிறை கட்டிட்டு ஒரு மாடை ஒண்ணு சேர்த்துருவாங்க. அப்ப வந்து அந்த மாடு வந்து என்ன பண்ணும், சுத்தி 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 வரும். அப்படி அந்த மாடு சுத்தி சுத்தி அந்த ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளதான் அது சுத்த முடியும். அப்படி அந்த சுத்தி சுத்தி வரும்போது அதுல இருந்து எண்ணெய் வெளியே வரும். அதாவது அந்த காலத்துக்கு அதெல்லாம் இப்ப நின்னு போய் இப்ப வந்து ரிஃபைண்ட் ஆயில் வந்து மெஷின் ஆயில் எல்லாம் வந்து இப்ப திரும்பி வந்து அதே செக்கு ஆயிலுக்கு தான் போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலை கூட இப்ப நமக்கு வந்திருக்கு. இப்படி எடுக்கக்கூடிய எண்ணெயோட விலை கூட ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். வழக்கமாக இருக்கிறது. எதுக்கு நான் சொல்ல வேணேன்னா, அந்த செக்கு மாடுங்கிறது வந்து அந்த ஒரு கயிற்றுல கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு வட்டத்துக்குள்ளதான் அதால போக முடியும். அந்த வட்டத்தை விட்டு ஒரு அரை இன்ச்சு கூட வெளியே போக முடியாது. அந்த மாதிரி நாம வந்து இந்த எண்ணங்களோட ஒரே வட்டத்துல சுத்தி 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 நம்ம வந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த தியானம் பண்ணும்போது நமக்கு என்ன ஆறுது, ஒரு மாறுதல் கிடைக்குது. இப்ப நாம என்ன பண்றோம், கொஞ்ச நேரம் ஒரு நாற்பது நிமிஷமோ நாற்பத்தஞ்சு நிமிஷமோ முப்பது நிமிஷமோ ஒரு மணி நேரமோ இந்த எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு, நம்ம எண்ணங்கள் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு அப்படி காலார லைட்டா எந்த வெயிட்டுமே இல்லாம வந்து ஒரு உலாவ போனோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்ம உலாவ போகிறது தான் இந்த வெற்றிடம் அப்படின்னு சொல்றது. அதுல போகும்போது நம்ம எந்த விதமான ஒரு வெயிட் எடுத்துட்டு போறது இல்ல, நம்மளையே நாம எடுத்துட்டு போறது இல்ல. அந்த மாதிரி ஒரு நிலையில் நாம போகும்போது இதை வெற்றிடம் அப்படின்னு சொல்றோம். அதாவது நம்ம வெற்றிடத்துக்கு போகும்போது என்ன ஆகுது, நாம் நம்மளை வந்து அகற்றிடுறோம், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சமாச்சாரங்களை வந்து அகற்றுறோம். அதாவது என் வீடு, என்னோட கார், என் மனைவி, என் குழந்தைகள், என் குடும்பம் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அகற்றிக்கிட்டே போறோம். அப்படி நம்ம அகற்றிக்கிட்டே போகும்போது கடைசியில வந்து எங்க போறோம், நம்ம வந்து இந்த உலகத்தையும் நம்ம அகற்றிடுறோம். அப்புறம் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சந்திரன், சூரியன், நட்சத்திரம் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்னனா ஒன்னனா வந்து அகற்றிக்கிட்டே போகும்போது கடைசியில நம்ம எங்க போய் சேரோம், ஒரு வெற்றிடம் அப்படின்னு போறோம். அந்த வெற்றிடம்னா என்ன, சிம்பிளா காலி இடம், அங்க எதுவுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அந்த இடத்துல எங்க பார்த்தாலும் வந்து ஒரு திறந்த வெளியாக இருக்கலாம். அது வந்து எப்படி சொல்லணும்னா ஒரு ஃபுட்பால் கிரவுண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த மாதிரி வந்து கால்பந்தாட்டம் ஆடும்போது வெறும் கிரவுண்டு மட்டும்தான் இருக்கும், அதுக்குள்ள வேற எதுவுமே இருக்காது, ஒரு சுவர் இருக்காது, இது இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்படி ஒண்ணுமே இல்லாத ஒரு இடம், அதுதான் நமக்கு வந்து வெற்றிடம் அப்படின்னு சொல்றோம். அதாவது வந்து இப்ப நம்ம வீட்டையே எடுத்துட்டோம்னா வீட்டுல இருக்கக்கூடிய பர்னிச்சரை எல்லாம் வெளியே எடுத்துட்டு, வீட்டுல இருக்கக்கூடிய நமக்கு சுவரையெல்லாம் எடுத்துட்டு, அப்புறம் நமக்கு பக்கத்துல இருக்க இடமெல்லாம் வீடு கீடு எல்லாத்தையுமே நம்ம வந்து எடு சுவர்களை எடுத்துட்டு இப்படி நம்ம நம்ம வந்து கற்பனை பண்ணிக்கிட்டே போனோம்னா கடைசியில என்ன, ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு கண்ணு கட்டிய நேரம் வரைக்கும் ஒரே காலி இடமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு காலி இடம் தான் நம்ம வெற்றிடம் அப்படின்னு சொல்றோம். அந்த வெற்றிடம் வந்து நாம தியானத்துல போகிறோம். அதாவது நாம வந்து நம்முடைய மூச்சை வந்து உள் மூச்சு வெளி மூச்சை நாம கவனிக்கும் போது நமக்கு எண்ணங்களானது குறையிறது. அப்படி எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அதாவது குறையிறதுங்கிற நமக்கு இதெல்லாம் ஒவ்வொன்றா மறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படி மறைஞ்ச உடனே நாம அந்த வெற்றிடத்துக்கு போகிறோம். அந்த வெற்றிடத்துக்கு போகும்போது நாம அந்த ஆற்றலை உணர்கிறோம். அதாவது வந்து எல்லையற்ற ஆற்றல் அது. அதாவது நம்ம என்ன சொல்றோம், அந்த வந்து குவாண்டம் ஆஹ் புலத்துக்குள்ள நம்ம போறோம். ஆற்றல் புலத்துக்குள்ள போகும்போது அந்த ஆற்றல், அந்த எல்லையற்ற ஆற்றலை நாம உணர்கிறோம். அப்படி எல்லையற்ற ஆற்றலை நாம உணரும் போது நமக்கு பல வகையான ஆஹ் அனுபவங்கள் வருது. அதாவது வந்து ஒரு சமயம் நம்ம வந்து ரூம் மேல மிதக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம வந்து பறக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா வந்து நமக்கு வந்து யாரோ பேசுற மாதிரி இருக்கலாம், ஒரு நல்ல அழகான காட்சியை நம்ம பார்க்கலாம். இப்படி பல வகையான அனுபவங்கள் நமக்கு அதுக்குள்ள வரும். அந்த தியானத்துக்குள்ள என்ன அந்த அனுபவங்கள் வருதோ அதுதான் நம்ம தியான அனுபவம் அப்படின்னு சொல்றோம். அந்த தியான அனுபவங்களை வந்து நாம வந்து ஆராய்ச்சி பண்ணாம இது ஏன் இப்படி இருக்கு, அது ஏன் அப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்குங்கிறத பத்தி எல்லாம் நம்ம கவலைப்படாம என்ன தியானங்கள் வருதோ அதை நம்ம அப்படி அப்படியே ஏத்துட்டு ஒரு சாட்சி பாவத்துல வந்தா அதை வந்து நம்ம வரணும். அதுதான் வந்து நமக்கு கரெக்டான வழி. ஏன்னா நமக்கு பல தியானங்கத்துல அனுபவங்கள் ஏற்படலாம். அந்த அந்த அனுபவத்தை வந்து அனுபவமாக பார்த்துட்டு நம்ம வர்றது வந்து கரெக்டான ஒரு இது ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நமக்கு எந்த அந்த மாதிரி அனுபவங்கள் வருதோ அந்த அனுபவங்கள் வந்து பின்னாடி நமக்கு வாழ்க்கையை வந்து ஒரு வழிவகுக்கக்கூடிய தன்மையாக இருக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த அனுபவங்கள் வந்து சில சமயம் வந்து நமக்கு ஒரு அன்பை கொடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி அந்த அன்பு வரும்போது நம்ம எல்லாரோடையுமே அன்பாக பழக ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கருணை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு மேலேயே நமக்கு வந்து ஒரு கம்பேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கருணை நம்ம மேலேயே வரும் வரும் அந்த மாதிரி அந் நம்ம மேலேயும் நமக்கு அன்புகள் வரலாம். அதே மாதிரி திடீர்னு பார்த்தோம்னா நமக்கு எவ்வளவோ நாளாக நம்ம வந்து ஏதோ ஒரு நோயால வந்து குணம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நோய்கள் வந்து குணப்படுத்தப்பட்டு விடும். இப்ப கூட வந்து நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு பார்த்தோம், ஒரு டாக்டர் வந்து சொன்னார் இல்லையா, அந்த அம்மா மூணு நாள் வரைக்கும் தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்க கேன்சர்ல. ஆனா வந்து அவங்க தியானம் பண்ணின பின்னாடி அவங்க நாலாவது நாள் எழுந்து வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு குணமடைகிறது அந்த மாதிரி இது நமக்கு வருது. அதே மாதிரி வந்து சில சமயம் வாழ்க்கையில வந்து அதிகாரம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து சில சமயம் நாம வந்து ஒரு குறுகிய நம்பிக்கைகளோட நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். அது வந்து அந்த குறுகிய நம்பிக்கையில இருந்து நம்ம வந்து கரெக்டான, அதாவது எம்பவரிங் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு அதிகாரம் அளிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, அந்த மாதிரி பல வகையான வந்து எண்ணங்கள் மாறுதல்கள் நமக்கு வரும். அது மட்டும் இல்ல, நமக்கே அறியாம எவ்வளவு தேவையோ அதை மட்டும் நாம வந்து சிந்திக்க ஆரம்பிப்போம். தேவையா இல்லாத ஒன்றுகள் எல்லாம் நமக்கு வந்து வெளியே போயிடும். ஏன்னா நமக்கு அந்த பயம் வந்து நம்மளை ஆட்டி வைக்கக்கூடிய அந்த பயம் கூட நம்மளை விட்டு வெளியே போயிடும். சோ அந்த மாதிரி ஒரு நிலையில வந்து நமக்கு அந்த வெற்றிடத்துக்கு போகும்போது இதெல்லாம் நமக்கு இருக்கிறது. ஆனா அந்த வெற்றிடம்ங்கிறது வந்து நம்ம கரெக்டா வந்து இப்படிதான் இருக்கும் இப்படிதான் இருக்கும்னு நம்மளால ஒரு ஆஹ் இது வந்து கரெக்டா இப்படி இருக்கும், இந்த இடம் இந்த மாதிரி இந்த இடத்துல எப்படி இருக்கும் நம்ம வந்து கரெக்டாக வந்து அதை வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது உணரத்தான் முடியும். வெற்றிடங்கம்ங்கிறதும் வந்து நம்ம உணர முடியும். அதை ரொம்ப கரெக்டா ஓரளவுக்கு தோராயமா நம்ம விவரிக்கலாமே தவிர்த்து கரெக்டாக இப்படிதான் இருக்குங்கிறது தெரியாது. ஆனா நம்ம இதை தியானம் பண்ணும்போது நமது மூச்சை நம்ம கவனிக்கும் போது நம்ம எல்லாருமே அந்த வெற்றிடத்துக்கு, நினைவுகளே இல்லாத ஒரு வெற்றிடத்துக்கு போகிறோம்னா இந்த வெயிட்டெல்லாம் நம்ம எந்த பருப்பொருளை சுற்றி இருக்க வெயிட்டையெல்லாம் கீழே போட்டுட்டு நாம வந்து லைட்டாக உள்ள போய் அதோட ஒன்றாகிறோங்கிறது தான் இது. அப்படி ஒன்றாகும் போது அந்த ஒரு ஆற்றல் அஹ் ஆஹ் புலத்துக்குள்ள என்ன நடக்கிறதோ, புலத்தில் நடக்கிறதோ அதை எல்லாத்துக்குமே நாம வந்து ஒரு ஒருங்கிணைகிறோம், அதோட ஒரு ஒத்து சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதாவது டியூனிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டியூனிங் நம்ம பண்றது தான் தியானம்.
அதாவது தியானம்ங்கிறது வந்து சிம்பிளாக சொல்லணும்னா கண்ணை மூடிக்கிறோம், மூச்சை கவனிக்கிறோம், அப்புறம் வெற்றிடத்துக்கு போகிறோம். அந்த வெற்றிடத்துக்குள்ள என்ன நடக்கிறதோ அதுக்கு எல்லாமே நாம வந்து அதோட ஒத்தி சேர்க்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த தியானம். இந்த தியானத்துல வந்து இந்த வெற்றிடத்துக்கு நம்ம எப்படி போகிறோம், வெற்றிடமானது எப்படி இருக்கு அப்படிங்கறது நம்ம சரிவர புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம தியானத்துக்கு போகிறதுக்கு, அதாவது ஆழமாக போறதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ இந்த வெற்றிடத்துக்கு நம்ம ஏன் போறோம், எதுக்கு போறோம், அதுல எந்த மாதிரி பலன்கள் வந்திருக்குங்கிறது இன்னைக்கு வந்து நாம பார்த்தோம்.